Vijay யோட கட்சியில் காலாவதியாகி போன அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan இணைந்திருக்கிறாரா, இல்லை காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை Vijay க்கு ஏற்படுத்தி தருவதற்காக தவெகவில் இணைந்திருக்கிறாரா? ஒரு மூத்த அமைச்சர் ஒருத்தர் தவெகவில் பங்கேற்பாளராக சேர்ந்திருக்கிறது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய புயலையே ஏற்படுத்தியிருக்கு. Sengottaiyan உக்கு என்ன பதவி அப்படிங்கிறத தாண்டி அடுத்த கட்டமாக அவர் யார் யாரெல்லாம் இழுத்து கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகளும் இருக்குது. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. ப்ரெஸ் மீட்லாம் நடந்திருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன விஷயங்களை Sengottaiyan அவர்கள் பேசியிருக்காரு, Vijay கிட்ட அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், மறைமுகமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய டீல், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெயலலிதாவோட புகைப்படத்தோட தான் Vijay இந்த கட்சியில் வந்து இணையிறதுக்கே வந்திருந்தார். இதையே ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லியிருந்த விஷயம், ஜெயலலிதாவினுடைய படத்தை நான் தூக்கி போட்டுட்டு வந்திருந்தேன் அப்படின்னா நீ ஒரே நாளில் இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுக்கக்கூடிய ஆளா, நன்றி இல்லாத ஆளுன்னு இருப்பீங்க. ஆனால் நேற்று வரைக்கும் நான் எம்ஜிஆருடைய கட்சியில் தான் இருந்தேன், ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டவன் நான், இப்போது அதனால தான் ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து ஒரே நாளுக்கு நான் வேற ஒரு கட்சியில் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர் கிடையாது. 50 வருஷமாக அரசியலில் நான் அதிமுக என்னுடைய பின்னணியில இருந்து தான் வேலை பார்த்தேன். அதற்கு பிறகு தான் மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கட்சியில் சேர வந்திருக்கேன். இந்த புகைப்படத்தை தூக்கி போட்டுட்டு அடுத்ததாக நான் Vijay யினுடைய புகைப்படத்தை கண்டிப்பாக வச்சுப்பேன் அப்படிங்கிற துணியில தான் அவர் பேசியிருக்கார். இருந்தாலும் ஒரு தைரியம் வேணும், ஜெயலலிதாவினுடைய படத்தையே வச்சுக்கிட்டு இந்த தவெகவினுடைய கட்சியில் சேருவதற்கு அவர் வந்தது, தவெகவில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமாக அவருக்கு பெரிய பெரிய பதவிகள் வந்து காத்திருக்கு அப்படிங்கிறத அவர் நம்புகிறார். அடுத்ததா இவரை பற்றி Vijay அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Vijay ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் 20 வயதில் எம்ஜிஆரை நம்பி அவருடைய கட்சியில் இணைஞ்சு அந்த இளம் வயதிலேயே எம்எல்ஏவாக தேர்வானவர் தான் இந்த Sengottaiyan. அந்த இயக்கத்தினுடைய இருவரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய நபராக அரசியல் களத்தில் இருந்தவர் அப்படின்னு Vijay சொல்லியிருக்கார். இப்படி 50 வருடங்களாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் Sengottaiyan அப்படிங்கிற வார்த்தை இது அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய அளவிலான கௌரவம். நீங்கள் சீமான் மாதிரியான நபர்கள் வந்து தனக்கு கீழே இருக்கிறவங்கள, தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கக்கூடிய காட்சிகள் அரங்கேறும், ஏமாற்றக்கூடிய காட்சிகள் அரங்கேறும். அப்படி இல்லாமல் அண்ணன் Sengottaiyan அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அரசியல் அனுபவம் தமிழக வெற்றி கழகத்திற்கு நிச்சயமாக அவருடைய அனுபவம் நமக்கு உதவியாக இருக்குங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காரு. அவருடன் இணைந்து நம்முடன் பணியாற்ற போகக்கூடிய மக்கள் பணியாற்ற எல்லாரையுமே யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்களெல்லாம் நான் வரவேற்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோவும் அவர் போட்டிருந்ததை மக்களாகிய நீங்கள் கூர் நோக்கி கவனிக்கணும். அடுத்ததா அவங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்ட காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. ஃபஸ்ட்டு வந்து Vijay வந்து வணக்கம் சொல்லும்போது Sengottaiyan அதை கவனிக்கல, ஒரு சிறிய ஒரு பதட்டம் இருந்தது அந்த இடத்துல. அதற்கு பிறகு SengottaiyanYaன் வணக்கம் சொல்லும்போது Vijay வந்து அதை கவனிக்காமல் இருந்தார். Vijay ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டர் அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல நான் பதிவு செஞ்சுருக்கேன். அது இந்த இடத்துலையும் வெளிப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன் வந்து Vijay. நீங்கள் அவர்கிட்ட அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசினா மட்டும்தான் Vijay மாதிரியான நபர்கள்ட்ட உங்களால் நெருங்கவே முடியும். அப்படி ஒரு சிக்கல் வந்து தவெகவில் இருக்குது. இதை தவெகவுக்கு உள்ளே இருக்கிறவங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும். தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி அவருக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதா அவரே வந்து செய்திகளை போட்டிருக்கார். யார்? SengottaiyanYaன் அவர்களே மீடியாக்கள் கேட்கும்போது என்ன போஸ்டிங் சார் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது இவர் ஆசைப்படுவார்ல ஒரு பதவி, தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு. சில பேர் தன்னைத்தானே ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புகளை தானே எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பட் வந்து தலைமை தான் என்ன சொல்லணும் அப்படின்னா அந்த ஒருங்கிணைப்பாளருங்கிற போஸ்டிங்கை தலைமை சொன்னால் தான் அது செல்லுபடியாகும். நானாக வந்து ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அந்த போஸ்டிங்க்கு தகுதியுடைய நபர்னு தன்னை நினச்சிக்க கூடாது. தன்னை நினைக்கிறதுக்கு உரிமை இருக்குது, பட் அதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும். ஸோ மேலும் 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளருக்கான போஸ்டிங்கும் அவருக்கு கொடுக்க போகிறதா SengottaiyanYaன் அவர்களே மீடியாக்களுக்கு சில செய்திகளை பரப்பி விடுறாரு. இதை நம்பி செய்திகளும் வந்து சேட்டலைட் சேனலில் போட்டிருந்தாங்க. இது Sengottaiyanனுக்கான விளம்பரமாக தான் பார்க்க முடியுது. இந்த செய்தியை யார் பரப்பி விட்டது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் Sengottaiyanனாக தான் இருக்க முடியும். இது கற்பனைக்கு உட்பட்டது. நாளைக்கு தினம் அதற்குண்டான என்ன பதவிங்கிறத சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் என்ன பதவிங்கிறத டிக்ளேர் பண்ணவே இல்லை. அடுத்து இந்த நபர் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு அழகே இல்லைங்க. இந்த முகம் அப்படிப்பட்ட முகம். 2009 இருந்து இலங்கை மக்கள் அழுகும்போது சிரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் தொடர்ச்சியாக 15 வருஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, நம்மளையும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட சீமான் அப்படிங்கிற பேருக்கு சொந்தக்காரருடைய கருத்து என்ன, Sengottaiyanனை பற்றிய கருத்து என்னன்னு சொல்லும்போது, அண்ணனோடு அந்நேரம் அவர் வந்து இல்லாமல் இருந்திருந்தாருன்னா அவர் கூடயே தான் நான் இருந்து அரசியல் பழகினேன், நானே அவருக்கு தான் அரசியல் சொல்லி கொடுத்தேன்னு Sengottaiyanனே சொல்லியிருப்பார். ஆனால் SengottaiyanYaன் பாவம் உயிரோடு இருக்காப்புல, அதனால அப்படி சொல்ல முடியாது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, ஐயாவின் விருப்பம் அது, நீங்கள் போனது வந்து அதிமுகலேருந்து போனது ஐயாவின் விருப்பம் அது, பதவி தேவையில்லை என சென்றதற்கு இடைத்தேர்தலா அப்படிங்கிற கொஸ்டின். அதாவது என்னென்னா, இப்போ SengottaiyanYaன் எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு தான் போயிருந்தார். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ செக்ரட்டரியேட்டில் போயிட்டு அந்த எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணி கொடுத்துட்டு வந்தார். எலெக்ஷனுக்கு இன்னும் 3-4 மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் வந்து அந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏவுக்கான எலெக்ஷன் நடக்குமான்னு கேட்டால் கிடையாது. தேர்தல் ஆணையம் அப்படி வைக்க மாட்டாங்க. ஸோ இடைத்தேர்தல் வந்து அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலோடு சேர்த்து வச்சுருவாங்க. ஸோ அது பொது தேர்தலாக தான் கன்சிடர் ஆகும். அவ்வளோதான் விஷயம். ஸோ சீமான் சொன்ன விஷயம் ஒன்றும் பெரிய மேஜிக்கான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு பிறகு காரை மாற்றி மாற்றி கெத்து காட்டினார் Sengottaiyan அப்படின்னு நம்முடைய மீடியா நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்த காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 2 நாட்களாகவே Sengottaiyan வந்து எங்கே போய் சேர போகிறாரு, அவர் தாவேக்கால சேர போகிறாரு அப்படிங்கிற செய்தி பரவணுன்னா எப்போ போய் சந்திக்க போகிறாரு, விஜய்க்கான டேட் என்ன இருக்குது, Vijay வேறு பட வேலைகளாக இருக்காரா, ஜனநாயகன் தொடர்பான அந்த வேலைகளில் இருக்காரா அப்படிங்கிறது தொடர்பான ஆய்வுகள்லாம் நடத்தப்பட்டது. எந்த இடத்துல மீட்டிங் அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதற்கு பிறகு Sengottaiyan வந்து ஈரோட்டிலேருந்து சென்னை வந்தார். செங்கோட்டையனோட காரு சென்னையில் நுழைஞ்சதுலேருந்தே பத்திரிகையாளர்கள் அவரை ட்ரேஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணாங்க வித் கேமராவோட. பட் Sengottaiyan வந்து அந்த சீன்லேயே இல்லை, எஸ்கேப் ஆகிட்டே போயிட்டே இருந்தார். சிக்னலில் வந்து ஒரு இடத்துல இருந்து வண்டியிலேருந்து இறங்கி இன்னொரு வண்டிக்கு மாறிட்டே இருந்தார். இதனால் ரிப்போர்ட்டர்ஸ் ப்ளஸ் கேமராமேனால் அவர் எங்கே போகிறாருங்கிறத ட்ரேஸ் பண்ணவே முடியல. ஸோ இப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் வந்து வித்தை காட்டிக்கிட்டே இருந்தார் Sengottaiyan. இதிலிருந்தே அவருடைய அந்த ரூட் மேப் போடுறதுல தான் கெட்டிக்காரன் அப்படிங்கிறதுல செய்தியாளர்களே குழப்பி விட்டு வேடிக்கை காமிச்சார். அதை ப்ரெஸ் மீட்லேயும் அவர் சொல்லியிருந்த காட்சிகள் அரங்கேறிச்சு. இதை உண்மையிலேயே நடந்த சம்பவம் தான், அவர் சொன்னதும் கரெக்டு தான். அடுத்ததாக பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள், பிஜேபியை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கார். அதிமுகவில் இப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சியே கிடையாது, ஸோ எல்லாமே காலியாயிடுச்சு, காலியான கூடார மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். பட் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, காணாமல் போன கட்சியை தேடி வந்து தோற்று போனார் அவர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். அதாவது ஒரு கட்சி உடையுது, இபிஎஸ் தலைமையில் ஒரு டீம் போகுது, அடுத்து அமமுக அந்த பக்கம் தனியாக வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க, பன்னீர்செல்வம் தனியாக வந்து முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தேவர் ஜெயந்தி அப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மீட் பண்ணுறாங்க. பட் கட்சி இணையலைன்னு சொன்னதுனால அவர் இப்போது தவெகவை நோக்கி போயிருக்காரு. அதிமுகங்கிற கட்சி இல்லைங்கிற துணியில தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் என்னதான் வந்து இபிஎஸ்ஸை தூக்கி வச்சு பேசுறதுக்கு முயற்சி பண்ணாலும் அவருடைய பேச்சே வந்து இபிஎஸ்ஸை டவுன் ஆக்கிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ எடப்பாடியை வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நயினார் நாகேந்திரன் அவருடைய வாய்ச்சொல்ல இருந்து அசிங்கப்பட்டிருக்காருங்கிறது தான் தெரியுது. அடுத்ததாக செய்தியாளர் சந்திப்பில் யார் யாரெல்லாம் உட்காந்துருந்தாங்க. Vijay வந்து Sengottaiyan ஐ மீட் பண்ணிட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. ஆதவர்ஜுனா வலது பக்கம் உட்காந்துருக்காரு. அவர் எப்பயுமே வலது சைடு தான், ரைட் ஹேண்டு பிஜேபி சைடில் தான் இருப்பார். புஸ்ஸி ஆனந்த் இடது பக்கம் உட்காந்துருக்காரு. நடுவில் கெத்து காட்டி Sengottaiyan அவர்கள் உட்காந்துருந்த காட்சிகள். 2 பேர் பேசினதுக்கு பிறகு Sengottaiyan மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பித்தார். பட் Sengottaiyan ஐ பற்றி ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய விஷயம், 9 முறை எம்எல்ஏவாக இருந்தவர் அண்ணன். அதே நேரத்தில் 1989 அவர் எடுத்த முடிவு தான் எங்கே ஜெயலலிதா அப்படிங்கிறவங்கள முதல்வராக ஆக்குச்சு அப்படின்னு.
நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய போது அந்த நாளில் இருந்தே SengottaiyanTVK எம்ஜிஆரோட இருந்தார். அதற்கு பிறகு எம்எல்ஏ, அதுக்கு பிறகு அமைச்சர், அதற்கு பிறகு படிப்படியாக அவருடைய வளர்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். பட் ஒரு இடத்துல வந்து ஜானகியா எம்ஜிஆர், ஜானகியா ஜெயலலிதாவா அப்படிங்கிற அந்த ஒரு தடுமாற்றம் இல்லாமல் ஜெயலலிதாவின் பக்கம் போனவர் தான் SengottaiyanTVK. ஸோ ஒரு புதிய முதல்வரை தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செய்து வைத்த பெருமை வந்து நிச்சயமாக Sengottaiyanக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெருமையை அடுத்த கட்டமாக Vijayக்கு அவர் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் ஆதவர்ஜுனா மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ வெற்றியை யாருக்கு கொடுக்க போகிறாரு? தமிழக வெற்றி கழகத்திற்கே அப்படின்னு ஆதவர்ஜுனா பேசி முடிக்கிறார். அடுத்து SengottaiyanTVK மீடியாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி தான் தன்னோட ப்ரெஸ் மீட்டை ஸ்டார்ட் பண்ணார். ஏன்னா துரத்தி பிடிக்கிறதுக்கு மிகுந்த அளவில் சிரமப்பட்டீங்க, பட் ஜெயலலிதாவையே திட்டியதாக Sengottaiyanஉடைய மனைவி வந்து ஒரு முறை புகார் கொடுத்திருந்ததை இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். எப்படின்னா, எதுக்காக இதை மென்ஷன் பண்ண வரேன்னா, பத்திரிகையாளர்களை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி, என்னை நீ பிடிக்க முடியல பார்த்தியா, என்னை நீ கண்டுபிடிக்க முடியல பார்த்தியா, உன்கிட்ட வந்து எஸ்கேப் ஆகிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆமாம், கரெக்டு தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லாதவர்களாக தான் இருக்காங்கங்கிறது எங்களுக்கே தெரியும். பட் நீங்கள் உண்மையிலேயே திறமையானவரான்னு கேட்டால், உங்களோட வீட்டில் உங்களோட மனைவி கிட்டேயே ஜெயலலிதாவை பற்றி தவறாக பேசி, ஜெயலலிதாவுக்கிட்ட போய் உங்களுடைய மனைவி இந்த என்னுடைய கணவர் வந்து உங்களை பற்றி இப்படிலாம் தப்பாக பேசுகிறாருன்னு உங்களுடைய வண்டவாளங்களை எல்லாத்தையும் அதிமுகவினுடைய தண்டவாளத்தில் ஏற்றின நிகழ்வுகளும் அரங்கேறிச்சு. அப்போது உங்களுடைய பதவியும் பறிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிகழ்வு அதிமுகவில் உங்களுக்கு ஒரு தடவை நடந்துச்சு இல்லை. ஸோ யானைக்கும் அடி சறுக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தடவை சறுக்கி இருக்கு. மறுபடியும் இப்போ தாவேக்காவில் இணைஞ்சு பெருமை தேடிக்கிட்டீங்க, அந்த பெருமையை தக்க வச்சுக்கிறதுக்கான வேலையை செய்யுங்க சார் அப்படின்னு தான் ஒரு செய்தியாளராக வெளியிலேருந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். சேட்டலைட் சேனலில் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்தியாளர் அப்படின்னு தலைவர் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கு பின்னாடி இருந்தும் வேலை செய்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. தலைவரை, உங்களுடைய வரலாறை வந்து நிறையா பேர் வந்து மதன் கௌரியான மாதிரியான நபர்கள் வந்து பேசி வந்து 2 லட்சத்துக்கு மேலே வியூஸ் வாங்கலாம். இதை 10 பேர் பேசினாலும் அந்த 10 பேருக்கு உண்மையான செய்திகள் போய் சேரும். 10 பேர் பார்த்தாங்கன்னா கூட. மாற்றத்தை தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள், அதனால் நானும் கட்சி மாறி விட்டேன் அப்படின்னு இந்த சீட்டுக்கு சொந்தக்காரராக SengottaiyanTVK மாற முடியாது. பட் இந்த சீட்டில் உட்கார்றது விஜயா அப்படிங்கிறத Sengottaiyanஆல் நிச்சயமாக உருவாக்க முடியும். SengottaiyanTVK நிச்சயமாக சேகர்பாபு அவர்கள்ட்ட பேசியது உண்மைதான் அப்படிங்கிறத நமக்கே தெரியும். கலாநிதி மாறன் அவர்களோட தம்பி தயாநிதி மாறன் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் வந்து நிற்கும்போது சேகர்பாபு அவர்கள் ஃபோன் பண்ணி இந்தா நம்மால் தான் பேசுகிறாரு அப்படின்னு காமிச்சதை ப்ரெஸ் மீட்லேயே வந்து போட்டு காமிச்சாங்க. அந்த வீடியோக்களும் இருக்குது. அப்போ SengottaiyanTVK அவர்கள் தான் கால் பண்ணி பேசினாங்கன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளருக்கு ப்ரெஸ் மீட் முடிஞ்சோன்னே யாருனே அப்படின்னு கேட்டப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொன்னதாகவும் இருக்குது. ஸோ dmkக்கு அவர் ட்ரை பண்ணார். பட் அமைச்சர் பதவி ஈரோட்டில் கோயம்புத்தூர் பக்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறதுனால ரெண்டு பெரிய தலைகளை மோத விட்டு பார்க்கறதுக்கு டிஎம்கேவுக்கு தைரியம் கிடையாது. அதனால் ஏடிஎம்கேல ஏற்கனவே இருந்து திமுகவில் இன்னைக்கு கொடியேற்றி வச்சிருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் மூலியமாக தூண்டில் போட்டு பார்த்தாரு. பட் டிஎம்கேல அது நடக்கலை. அதுக்கு முட்டுக்கட்டை போட்டது செந்தில் பாலாஜி. ஆனால் பட் இவர் நல்ல போஸ்டிங் தான் இப்போ போயிருக்காரு எங்கள் தவெகவுக்கு. அது என்ன போஸ்டிங் அப்படிங்கிறத நாளைக்கு அறிவிப்பாங்க. பட் நானும் கட்சி மாறிவிட்டேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். எதுக்காக? மாற்றத்துக்காக. 5+3 யார்? ஜெயலலிதா வந்து 5 முறை முதல்வராக இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் 3 முறை முதல்வராக இருந்தாங்க. அப்போ மொத்தமாக 8 முதல்வரை உருவாக்கியவர் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட். எது புனிதமான கட்சி அப்படிங்கிற கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டப்போ அதிமுகவும் புனிதமான கட்சி தான், ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த வரை. இப்போ அவங்க 2 பேரும் இல்லை, அதனால புனிதமான ஒரு கட்சியை உருவாக்குறதுக்கு இந்த இடத்துல நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப அவருடைய ப்ரெஸ் மீட்டை ரொம்ப தெளிவாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக ஒரு டியூன் பண்ணிட்டு வெளியில் எந்திரிச்சு போனார். அந்த டியூனிங் என்ன தெரியுமா? இதான் இந்த இமேஜ். இந்த இமேஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம். வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூக்க இல்லை முகத்தையே மூடிட்டு போன காட்சிகள்லாம் கடந்த செப்டம்பர் மாதம் அரங்கேறிச்சு. எப்போ? டெல்லி போய் பேசிட்டு இருந்தப்போ. அந்த விஷயத்தை பேசிட்டு எந்திரிச்சு ஓடி போனார் Sengottaiyan. ரொம்ப கிளவராக அந்த ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணார். எப்படின்னா, கடைசியாக காருக்குள்ளே எடப்பாடி இருந்தார்ல, டெல்லியில் போய் பேசிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட போய் கேளுங்க எது சஸ்பென்ஸாக இருக்குது, எது புனிதமான கட்சிங்கிறத அவர்கிட்ட போய் கேளுங்க. வெளிப்படைத்தன்மை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறவர் காருக்குள்ளே முகத்தை மூடிட்டே போனார், அப்போ அவருடைய வெளிப்படைத்தன்மை எங்கே போச்சு அப்படின்னு எடப்பாடிகிட்ட போய் கேளுங்கன்னு ஒரே அடி, ஓங்கி அடி. எடப்பாடி அவ்வளோதான், கீழே விழுந்தவர் தான், இன்ன வரைக்கும் எந்திரிக்கல. ஒரே ஒரு அடியில் சூப்பராக தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுட்டு Sengottaiyan அவர்கள் எழுந்திரிச்சு போனார். இனி யார் யார் இணைய வாய்ப்பு? சரி, இதான் பிரசாத் வியூன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து காளியம்மாள் அப்படிங்கிற நபர், இவங்க வந்து கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க நாம் தமிழர் கட்சியில் இருந்தவங்க, தொடர்ச்சியாக நிறையா மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ இணைய போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் மாதிரியான நபர்களை தாவைக்கால சேருவதற்கு Vijay ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது தொடர்பாக இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. Sengottaiyan கூப்பிட்டார்னா நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஓபிஎஸ் வந்தார்னா தாவைக்காவினுடைய மார்க்கெட்டு டவுன் ஆகிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதனால் Vijay சைடில் இருந்து ஓபிஎஸ் அவர்களை கூப்பிடுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஓபிஎஸ்னுடைய மகன் எம்பியா இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஸ்லாம் அவர் மேலே இருக்குது. லேடிஸ் வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ரெண்டாவது, தேனி பக்கம் ஓபிஎஸ்னுடைய செல்வாக்குங்கிறது டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட நிலையில ஓபிஎஸ்ஸை எடுத்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் தாவேக்காட்டா இருக்குது. பட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அரசியலில் எதனாலும் நடக்கும். ஸோ ஓபிஎஸ் காளியம்மாள் அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் வந்து வருவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அமமுக அவர் வந்து இங்கே டைரக்டாக வந்து விஜயோட சேர்ந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. டிடிவி தினகரன் அப்படிங்கிறவங்க கிங் மேக்கராகவே இருந்து பழக்கப்பட்டவங்க. சசிகலா மாதிரியான நபர்கள்லாம் இங்கே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க தனியாகவே தான் இயங்குவாங்க, ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலைகளை தான் செய்வாங்க. ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை. இதை தாண்டி அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அப்டேட்டு, தவெக தொடர்பான அப்டேட்டை நம்முடைய சேனலில் இனிமேல் எலெக்ஷன் வரைக்கும் தொடர்ச்சியாக பதிவு செய்ய காத்திருக்கோம். தொடர்ச்சியாக இது மாதிரியான அரசியல் சார்ந்த செய்திகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்ன மாதிரியான செய்திகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதை தாண்டி நிறையா ஸ்கூப் நியூஸ்ன்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த மாதிரியான செய்திகளும் நமக்கு கிடைக்குது. அந்த செய்திகளை பதிவேற்றணும் அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஸ்கூப் நியூஸ்லாம் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக சொல்லுங்கள். அந்த மாதிரியான தகவல்களை ஒரு குறுந்தகவலாக இல்லை ஒரு சின்ன ஷார்ட்ஸாக பதிவு செய்வதற்கு நாங்கள் ரெடி. பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியணும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.